You can now make online payments to General Sir John Kotelawala Defence University via GovPay.
கிட்டத்தட்ட ரெண்டு கிழமைக்கு முன்பதாக ஐநா மனிதுரிமை அஹ், ஆணையாளர் இலங்கைக்கு விஜயம் செய்த பொழுது அஹ், நாங்கள் அஹ், ஒரு முயற்சி ஒன்றை மேற்கொண்டு அஹ், தமிழ் அஹ், அரசியல் அஹ், அஹ், தமிழ் தேசிய அரசியல் அரங்கிலே இயங்குகின்ற அஹ், கட்சிகள் உ- உடைய அஹ், தலைவர்கள், அஹ், அவர்களுடைய அஹ், முக்கியமான உறுப்பினர்கள் அஹ், உடைய ஒப்பந்தத்தோடு அஹ், நாங்கள் ரெண்டாயிரத்தி அஹ், இருபதாம் ஆண்டு அஹ், நடைபெற இருந்த அஹ், இருபத்தோராம் ஆண்டு நடைபெற இருந்த மனித உரிமை பேரவை அஹ், அமர்விலே அஹ், ஒரு புது தீர்மானம் ஒன்று இலங்கை தொடர்பாக அஹ், நிறைவேற்றப்பட இருந்த சூழலிலே அஹ், அன்றைக்கு அஹ், தமிழ் கட்சிகள் உடைய தலைவர்களும் சிவில் சமூக தலைவர்கள் அஹ், அனைவரையும் அஹ், ஒருங்கிணைத்த அஹ், ஒரு கடிதம் ஒன்றை நாங்கள் தயாரித்து நாங்கள் ஐநா மனித உரிமை பேரவையுடைய பங்கா அஹ், ப- பேரவையுடைய உறுப்பு நாடுகள் அஹ், இடம் நாங்கள் அஹ், அனுப்பியிருந்தோம். நாற்பத்தி ஏழு நாடுகளுக்கும் நாங்கள் அனுப்பியிருந்தோம். அத்தோ அத்தோடு ஐநாவுடைய செயலாளர் நாயகம், அஹ், மற்றது மனித உரிமை பேரவையுடைய அஹ், உயர்ஸ்தானிகர், அஹ், மனித உரிமை ஆணையாளர் அஹ், இடமும் நாங்கள் அனுப்பியிருந்தோம். உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சொன்னதை போல வந்து சர்வதேச விசாரணை மட்டும்தான் பொருத்தம். ஏனென்றால் ஸ்ரீலங்கா அரசே ஒரு குற்றவாளியாக இருக்கின்ற இடத்துல வந்து ஸ்ரீலங்கா அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்டமைப்பும் ஆஹ், இந்த தமிழருக்கு நடைபெற்ற குற்றங்களை விசாரிக்க முடியாது. என்றால் குற்றவாளியே ஆஹ், தன்னுடைய குற்றங்களை விசாரிக்கிறதுக்கு சமமான ஒரு விடயமாக அது அமையும் ஆஹ், என்றதுக்காகத்தான் அந்த முதலாவது ஆஹ், கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. ம், ரெண்டாவது கோரிக்கை, ஆஹ், மூன்றாவது கோரிக்கையும் நாலாவது கோரிக்கையும் அனைத்துமே வந்து குறிப்பாக வந்து ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு தேவைப்படுகின்ற ஆஹ், ஆஹ், தொடர் நடவடிக்கைகளாக அங்கு வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த க போர் நடைபெற்ற இந்த கடைசி கட்டங்களில் நடைபெற்ற ஒரு விஷயங்களை மட்டும்தான் விசாரிக்கிறதுக்கு கேட்கப்படுகின்றது. ஆனால் எங்களுக்கு தெரியும் வந்து தமிழருக்கு நடைபெற்றுகின்ற அநியாயங்கள் என்றது வந்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் இருந்து திட்டமிட்ட வகையில் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் வந்து ஒரு கட்டமைப்பு சார்ந்த இன அழிப்பு என்று அஹ், இருந்து இப்போ இந்த அது நேரடியாக வந்து வன்முறைகள் வந்து அஹ், அஹ், தமிழ் மக்கள் மட்டத்திலே வந்து தமிழ் தேசத்துக்கு அஹ், அஹ், எதிராக வந்து கையாளப்பட்டு பேருந்து அது அஹ், ஒரு நேரடியான ம், கட்டமைப்பு சார்ந்த இன அழிப்புன்றதை தாண்டி நேரடியான ஒரு இன அழிப்பாக வந்து மாறி அஹ், அது அஹ், ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்து உச்சமடைஞ்சது. ஆகவே இந்த முழு காலப்பகுதியையும் வந்து முழுமையாக உள்வாங்கி ஒரு விசாரணை நடைபெற்றால் மட்டும்தான் தமிழ் தேசத்துக்கு நடைபெற்று இருக்கின்ற அனைத்து அநியாயங்களும் அதிலிருந்து தப்புவதற்கு தமிழ் தேசம் அடுக்க எடுத்த அஹ், நடவடிக்கைகளையும் வந்து சரியான கோணத்தில் விளங்கி கொண்டு அஹ், இந்த அஹ், நீதி நியாய என்ற பயணத்தை சரியாக மேற்கொள்ளலாம். இந்த போருக்கு பிறகு பொறுப்புக்கூறல் பேரிலே நடைபெறுகின்ற அத்தனை முயற்சிகளும் வந்து அஹ், வ- தமிழருக்கும் ஸ்ரீலங்கா அரசுக்கும் இடையில ரெண்டு மோதுகின்ற தரப்புகளுக்கும் இடையிலே நடைபெறுகின்ற சம்பவங்களாக கொச்சைப்படுத்தி அதனுடைய பின்னணி எதையும் வந்து சரியான கோணத்தில் வந்து விளங்கி கொள்ளா இல்லாட்டி விளங்கி கொள்ள முடியாத வகையிலே அந்த தீர்மானங்கள் அனைத்தும் வந்து அமைந்திருந்தது. ஏனென்றால் இன்றைக்கு வந்து போர் நடைபெற்ற கடைசி காலப்பகுதியில் நடைபெற்ற விஷயங்கள் மெல்ல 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 பின்னுக்கு போய் வந்து அதை கைவிடுற ஒரு நிலைமை உருவாகி இருந்த ஒரு நிலையில் அதை முற்றுமுழுதாக வந்து இந்த ஜெனீவா அமர்வு செப்டம்பர் மாதத்தில் வரப்போகிற அமர்வில் வந்து கிட்டத்தட்ட அஹ், முழுக்க வந்து அஹ், ஸ்ரீலங்கா அரசோட வந்து எதை ஸ்ரீலங்கா அரசு அதை கவனிக்கும் அந்த அளவுக்கு முடக்கிறதுக்குன்னு இருந்த ஒரு சூழல்ல அஹ், தற்சயமாக வந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விடயம்தான் செம்மணியுடைய அஹ், புதைக்குழிகள். சரிதானே? அப்போ இன்றைக்கு செம்மணி வந்து அஹ், பெரிய அளவில் வந்து அஹ், வெளிவந்திருக்கின்ற ஒ- ஒரு சூழல். ஆகவே செம்மணி என்ற விஷயம் இதுவரைக்கும் ஜெனீவாவில் நடைபெறுகின்ற தீர்மானங்கள் வந்து கையாளாது. ஆனால் எங்களுக்கு தெரியும் செம்மணியில் நடந்த வந்து இனப்படுகொலையுடைய ஒரு மிக முக்கியமான அங்கம். சரிதானே? ஆகவே இந்த செம்மணியில இன்றைக்கு அஹ், வெளிவருகின்ற ஆதாரங்கள் அனைத்துமே வந்து ஜெனீவாவிலே நடைபெற்று கொண்டு இருக்கின்ற இன்றைக்கு இருக்கக்கூடிய தீர்மானங்கள் ஊடாக முழுமையாக உள்வாங்கக்கூடிய ஒரு நிலையிலே இல்லை. அதனால தான் இது அடிப்படையில் வந்து நாங்கள் மாற்றணும் என்று அன்றைக்கே செம்மணி இல்லாத நேரத்திலேயே நாங்கள் இந்த விஷயத்தை வந்து வலியுறுத்தினோம். ஏனென்றால் உண்மையிலே தமிழருக்கு அநியாயம் நடக்குது. ஏனென்றால் தமிழரும் ஸ்ரீலங்கா அரசும் வந்து ஒரு ரெண்டு மோதுகின்ற ஒரு தரப்பாக வந்து கொச்சப்படுத்தப்பட்டு தமிழருக்கு நடந்த அநியாயம் தமிழருக்கு அஹ், க- கடந்த அறுபது எழுபது வருஷமாக நடைபெறுகின்ற அஹ், அநியாயங்களில் இருந்து பாதுகாக்கிறதுக்காகத்தான் ஆயுதம் ஏந்த வேண்டிய ஒரு நிலைமை கூட வந்து கருத்தில் எடுக்காமல் வந்து வெறுமனே ரெண்டு மோதுகின்ற தரப்புகளுக்கும் இடையிலே நடைபெறுகின்ற குற்றங்களை வந்து இல்லாட்டி சம்பவங்களை விசாரிக்கிற என்ற ஒரு நிலைக்கு அஹ், ச- சமத்துவப்படுத்தி ரெண்டு பிழை பிழையாக மோதுகின்ற தரப்புகளுக்கு இடையிலே நடக்கின்ற விஷயங்களாக அஹ், அது அஹ், மட்டுப்படுத்த பார்த்து. ஆகவே தான் நாங்கள் அன்றைக்கு வந்து இந்த அஹ், இந்த கடிதத்தை வந்து எழுதினோம். ஆனால் இன்றைக்கு செம்மணி வழி வந்ததால் வந்து அது இன்னும் அந்த கடிதத்துடைய முக்கியத்துவம் வந்து இன்றைக்கு வெளிவந்து இருக்கின்றது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி பதினைஞ்சாம் தேதி வெளியிட்ட அந்த கடிதத்தை மீறி இல்லாட்டி மீறுகின்ற வகையிலே எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. அது அப்படி எடுக்கிறதாக இருந்தால் அப்படி எடுக்கிறதாக இருந்தால் இந்த செம்மணியில் இன்றைக்கு வெளிவந்து இருக்கிற ஆதாரங்களை நாங்களே வந்து தூக்கி வெளியிலே எங்களுக்கு தேவையில்லை என்று எரிகிறதுக்கு சமமான ஒரு செயலாக வந்து அமையும். உண்மையிலே வந்து இந்த ஆத்மாக்கள் வந்து தியாகம் செய்த ஆத்மாக்கள் கொடுத்திருக்கிற ஒரு சந்தர்ப்பம் என்னென்றால் வந்து அந்த போர் காலத்தில் அந்த கடைசி கட்டங்கள்ன்றதை தாண்டியும் வந்து எந்த அளவுக்கு தமிழருடைய தமிழ் தமிழர்களுக்கு நடந்த விவகாரங்கள் வந்து முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்ற அந்த அந்த உண்மையை இன்றைக்கு கண்ணுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. ஆகவே அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்துவோம். ஸ்ரீலங்கா அரசு அதோட சம்பந்தப்பட இயலாது, அந்த விசாரணையோட சம்பந்தப்பட இயலாது. ஏனென்றால் ஸ்ரீலங்கா அரசு குற்றவாளி என்ற விடயத்தையும் நாங்கள் உறுதிப்படுத்தணும். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உறுதிப்படுத்துவோம். நாங்கள் உண்மையிலே கவலையோடு வந்து நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்றோம். தமிழரசு கட்சி ஐநா மனித உரிமை ஆணையாளர் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த பொழுது நாங்கள் தமிழரசு கட்சி உடைய தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்களோடையும் கதைச்சு அவருடைய சம்மதத்தோடு அவரும் தன்னுடைய கையொப்பம் வழங்கினதுக்கு பிறகும் வழங்கினதுக்கு பிறகும் போன கிழமை பாராளுமன்றத்தில் வந்து தமிழரசு கட்சியுடைய தலைவரும் செயலாளரும் என்ற பெயரிலே எழுதப்பட்ட ஒரு அரசாங்கத்துக்கு விடுக்கப்பட்டுகின்ற ஒரு கோரிக்கை கடிதம் ஒன்று பாராளுமன்றத்தில் வந்து தமிழரசு கட்சியுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஊடாக வந்து சமர்ப்பிக்கப்பட்டதாக, அது பாராளுமன்றத்தில் டேபிள் பண்ணப்பட்டதாக வந்து ஊடகங்கள்லேயும் வந்து வெளிவந்திருந்தது. அந்த கடிதத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் வந்து முழுக்க முழுக்க வந்து குற்றவாளியாக இன்றைக்கு குற்றவாளி கூட்டிலே நிறுத்தப்பட்டிருக்கின்ற ஸ்ரீலங்கா அரசே வந்து இந்த விசாரணையை நடத்துவதற்குரிய கோரிக்கைகளை முன்வைக்கிற ஒரு கோணத்தில் தான் அமைந்திருக்கின்றது. விசேஷமாக ஸ்ரீலங்கா அரசு செம்மணி விஷயத்தை வந்து கையாளுறதுக்கு வந்து முன்னெடுக்க வேண்டும். முன்னெடுக்கிற இடத்துல வந்து வெறுமனே கண்காணிக்கிறதுக்கு வந்து சர்வதேச பங்களிப்பு சங்க சர்வதேச கண்காணிகளை வந்து க கண்காணிப்பாளர்களை வந்து இதில் சேர்த்து கொள்ள ஓணும் என்ற ஒரு நிலைப்பாட்டை வலியுறுத்தி இருக்கிறது வந்து உண்மையிலே வந்து நாங்கள் சொல்ல ஒன்று வந்து அது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். ஏனென்றால் எப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஜனவரி பதினைஞ்சாம் தேதி நாங்கள் கூட்டாக வந்து வெளியிட்ட இந்த கடிதத்தையும் கூட இதே தமிழரசு கட்சியுடைய அண்டையான் தலைவராக இருந்த சம்பந்தன் வந்து ஒரு கிழமைக்குள்ளே வந்து மீறி நாற்பத்தி நாலு நாடு நாற்பத்தி ஏழு நாடுகளுக்கும் வந்து ஒரு தலைபட்சமாக வந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதி அங்கே ஜெனீவாவில் வந்து இந்த கோட்பாடுகள் எல்லாத்தையும் மறந்து வெறுமனே ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாலே போதும், அது எவ்வகையான தீர்மானம் என்றது முக்கியமில்லை, தீர்மானம் நிறைவேற்ற வேணும், இலங்கை தொடர்பான ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட வேணும் என்ற ஒரு கடிதம் எழுதியிருந்தது. ஆகவே இது இது தொடரக்கூடாது. இன்றைக்கு படிப்படியாக வந்து தமிழருடைய இனப்படுகொலை விசாரணை என்ற விஷயம் சர்வதேச மட்டத்தில் இருந்து படிப்படியாக ஒரு உள்ள விசாரணைக்குள்ளே கொண்டு வந்து முடக்கப்படுறதுக்கான பிரதான நோக்கம் வந்து இந்த ஜெனீவா விஷயத்தை கையாழ்ந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த பேரை, அந்த பட்டத்தை வச்சு கொண்டு வந்து கையாளப்பட்ட கையா விதம் தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைமைத்துவத்தாலையும் பின் அதுக்கப்புறம் வந்து தமிழரசு கட்சியினுடைய தலைமைத்துவத்தாலையும் வந்து கையாண்ட விதம் இன்றைக்கும் அதே அநியாயம் வந்து நடந்து கொண்டு இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. வகையில் வந்து சம்பந்தனோட நடந்து கொண்டு இருந்தாலும் வந்து இன்றைக்கு ஒரு புது தலைவராவது இருக்கிறார். ஆகவே தான் நாங்கள் சி வி கே சிவஞானம் அவர்களோட வந்து தொடர்பு கொண்டோம். ஆகவே அந்த தலைவர் வந்து இதில் வந்து இந்த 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 ஜூ என்ன ஜூன் இருபத்தி அஞ்சாம் தேதி ஆணையாளருக்கு வந்து நாங்கள் எல்லாருமா சேர்ந்து வந்து சரியான கடிதத்துக்கு வந்து கையொப்பமிட்டு பேருந்து செயலாளர் ஓடு சேர்ந்து தமிழரசு கட்சியுடைய செயலாளரோடு சேர்ந்து வந்து அதுக்கு நேர்மாறாக வந்து ஒரு நிலைப்பாடு எடுக்கிறன்றதை வந்து ஏற்க முடியாத ஒரு காரியம்.
இருபத்தஞ்சாம் தேதி ஜூன் இருபத்தஞ்சு உங்களை கையெழுத்து அஞ்சாம் தேதி ஆணையர்.
தயவு செய்து இதை நிப்பாட்டுங்கோ என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். வருகின்ற சனி ஞாயிறு, சனி இல்லாட்டி ஞாயிறு நாங்கள் இந்த அனைத்து கட்சி தலைவர்களையும் அனைத்து கட்சி தலைவர்களையும் சிவில் சமூக அமைப்புகளையும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களையும் ஒருங்கிணைத்து நாங்கள் ஒரு பொது வேலை திட்டத்துக்கு இறங்குவதற்கான ஒரு கூட்டத்துக்கு நாங்கள் அழைப்பு விடுத்த விடு விடுக்கின்றோம். அதனுடைய உத்தியோகபூர்வமான அழைப்புதல் அனைத்து மட்டங்களுக்கும் வந்து எழுத்து மூலமாக வந்து நாங்கள் இந்த கிழமைக்குள்ளே வந்து நாங்கள் வழங்குவோம். தமிழரசு கட்சியும் வந்து அதில் கலந்து கொள்ளணும். கலந்து கொண்டு நாங்கள் அந்த கூட்டத்தில் எடுக்கிற முடிவு, இந்த கடிதத்தில் வந்து கையொப்பமிட்ட இந்த அணுகுமுறை, இந்த கோட்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவைப்படுகின்ற அழுத்தங்களை ஏற்படுத்துவதற்குரிய ஒரு கூட்டம் தான் இது. இந்த கடிதத்துக்கு விசுவாசமாக செயல்படுறதாக இருந்தால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஜனவரி பதினஞ்சாம் தேதி கூட்டாக வெளியிடப்பட்ட அந்த கடிதத்தை மீற கூடாது. வரப்போகின்ற செப்டம்பர் மாதம் இலங்கை தொடர்பாக ஒரு புது தீர்மானம் ஒன்று ஐநா மனித உரிமை பேரவையால் வந்து கன்சிடர் பண்ண வேண்டி இருக்கின்றது. ஏனென்றால் இப்போதைக்கு நடைமுறையில் இருக்கிற தீர்மானம் முடிவுக்கு வருகின்றது, அதனுடைய ஆயுள் முடிவுக்கு வருகின்றது. அப்போ ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட போகின்றதா இல்லையா, நிறைவேற்றப்படுவதாக இருந்தால் அதை எப்படிப்பட்ட ஒரு தீர்மானமாக இருக்க வேணும் என்ற முடிவு இந்த நாடுகளால் வந்து இப்போ கருதுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்க போகின்றது. அப்போ இந்த காலகட்டத்தை கருத்தில் கொண்டுதான் நாங்கள் அந்த கடிதத்தை வந்து அனுப்ப வேண்டும் அந்த முயற்சியை மேற்கொண்டு குறிப்பாக வந்து பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் மட்டுமில்லை, மற்ற தரப்புகளையும் வந்து அரவணைத்து நாங்கள் அந்த கடிதத்தை வந்து தயாரித்தோம். இல்லை, எங்களுடைய கருத்து வந்து எங்களுடைய யாழ்ப்பாண நீதவான் உடைய கண்காணிப்பில் வந்து நடைபெறுகின்ற இந்த அகழ்வுகள் நீதிமன்றம், அதுவும் விசேஷமாக வந்து யாழ்ப்பாண நீதவானுடைய கண்காணிப்பில் வந்து நடக்கிறன்றது உண்டு, சரியான. ஆனால் அதை தாண்டி வந்து அந்த விஷயங்கள் கையாளுற தரப்புகள் வந்து அவர்களுடைய செயல்பாடுகளை வந்து வேறு எவரும் வந்து உறுதிப்படுத்த முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் வந்து என்னுடைய தகப்பனருடைய கொலையை எடுத்துக்கொண்டால் நான் ஒரு சட்டத்தரணி வகையில் வந்து அண்டைக்கு வந்து அந்த கொலை நடந்ததுக்கு பிறகு அந்த நீதிமன்றத்துக்கு வந்து நாங்கள் போய் வந்து அந்த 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 விசாரணை எப்படி நடக்கணும்ன்ற விஷயத்தை வந்து நாங்கள் விளங்கப்படுத்தினாலும் கூட விசாரணை நடத்தினது வந்து போலீஸ். அந்த விசாரணை நடத்தின போலீஸ் அந்த விசாரணையில் வந்து அவரோட கொலை சம்பந்தமாக எடுத்த எவிடன்ஸை ஒரு ஒருங்கிணைத்து அதை ஒரு எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் பியாண்ட் ரீசனபிள் டவுட், சரிதானே, அந்த அந்த சந்தேகங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையை குழப்புவதற்காகத்தான் அவை நடந்து கொண்டவை. அப்போ இதில் வந்து நீதவான் வந்து டிரெக்ஷன்ஸை கொடுக்கலாம், ஒரு விசாரணை எப்படி நடத்தணும்னு சொன்னாலும் கூட இறுதியில் வந்து அந்த விசாரணை வந்து நீதிமன்றத்தால் வந்து விசாரிக்கப்படுகின்ற பொழுது சாட்சியங்களை கையாளுறத முழுக்க வந்து போலீஸாக இருக்கிற இடத்துல போலீஸ் சம்பந்தமாக வந்து நாங்கள் ஒன்றும் புதுசாக சொல்ல தேவையில்லை. தமிழ் மக்களுக்கு வந்து இலங்கையினுடைய போலீஸுடைய செயல்பாடுகள் தொடர்பாக வந்து போதிய அனுபவம் இருக்குது. இதை கையாளுற நிலையிலே இந்த விசாரணை ஊடாக வரக்கூடிய இறுதி கட்டத்தில் வந்து வரக்கூடிய தீர்ப்புகள் அனைத்தும் வந்து குழம்புறத்துக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. அப்படித்தான் தமிழ் மக்களுக்கு நடந்த அநியாயங்கள் அனைத்திலேயும் எவருமே வந்து குற்றவாளிகளாக வந்து நிரூபித்து கொண்டு போக முடியாத ஒரு நிலைமை இன்றைக்கு ஸ்ரீலங்கா அரசு உறுதிப்படுத்தி இருக்கு. அதுதான் எங்களோட வரலாறு. நீதிமன்றம் வந்து இந்த சாட்சியங்களை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வந்து பாதுகாத்து உறுதிப்படுத்துறதை மட்டும்தான் செய்யலாம். அதுக்கு அங்காலே நடக்கிற விசாரணை எல்லாமே வந்து எங்களை பொறுத்தவரையில் வந்து ஸ்ரீலங்காவுடைய கட்டுப்பாட்டில் வந்து நடக்கக்கூடாதுன்னு தான் எங்களுடைய நிலைப்பாடு. இது அனைத்துமே வந்து சர்வதேச மட்டத்தில் வந்து விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். உண்மையிலே இந்த அகழ்வுகளும் இந்த அகழ்வுகளும் முழுமையாக வந்து சர்வதேச மட்டத்தால் வந்து செய்ய வேண்டிய ஒரு விஷயமாக தான் நாங்கள் பார்க்குறோம். திரு சுமந்திரன் பேரை சொல்ல வேண்டிய துரதிருஷ்டவசமான யதார்த்தம் என்னென்றால் வந்து சுமந்திரன் இந்த கடந்த காலங்களில் வந்து இந்த தீர்மானம் இவ்வளத்துக்கு நீத்து போய் வந்து இன்றைக்கு ஒரு பிரயோசனம் இல்லாத ஒரு நிலைக்கு வந்து கொண்டு வந்ததே வந்து சுமந்திரன் சம்பந்தனுடைய ஆலோசனைகள், அவர்களுடைய செயல்பாடுகள் தான் இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கு. தமிழரசு கட்சியுடைய தலைவர் வந்து ஒரு கடிதத்தில் வந்து கையொப்பமிட்டு அதுக்கு நேர் மாறான ஒரு நிலைப்பாடை வந்து ஒரு கிழமைக்குள்ள வந்து மாற்றலாமா அப்படின்னா இந்த த தலைவருக்கும் வந்து மறைந்த தலைவருக்கும் இடையில ஒரு பெரிய ஒரு ஒரு வித்தியாசமும் இல்லை. அவரும் அதுதான் செய்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு. அப்போ தமிழினத்துக்கு வந்து இவ்வளவு அநியாயம் நடந்து கொண்டு இருக்க, கண்ணுக்கு முன்னால் வந்து இவ்வளோ ஆதாரம் இருக்க, தமிழினத்துக்கு வந்து பொறுப்புகள் சம்பந்தமாக ஒரு ஒரு அங்குலம் கூட முன்னுக்கு போகாமல் பதினஞ்சு வருஷமாக வந்து நாங்கள் நாங்கள் இருக்கிறோம்டா வந்து அதுக்கு என்ன காரணம்? நாங்களும் எங்களால் இயன்ற அளவுக்கு வந்து சேர்ந்து பயணிக்கிறதுக்கு வந்து நாங்கள் இந்த முயற்சிகளை எடுக்கிறோம். இப்போ தலைவர் ஓமண்டா வந்து எங்களுக்கு ஒரு பெரிய மன ஆறுதலாக இருந்தது. ஆனால் ஒரு கிழமைக்குள்ளே அந்த கடிதத்துக்கு கையொப்பமிட்டு ஒரு கிழமைக்குள்ளே அதுக்கு நேர்மான ஒரு நிலைப்பாடை வந்து வலியுறுத்துறாருண்டா வந்து அதுக்கும் விட வந்து ஒரு அநியாயம் வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிடையாது. செம்மணியை வந்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பேசப்பட்டதுக்கு பிறகு அது பதினஞ்சு வெறுமனே பதினஞ்சு உடல்கள் என்று சொல்லி அதை மூடி மறைச்சி அதெல்லாம் அதோட முடிஞ்சு என்று சொல்லி எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு வந்து தற்சயமாக வந்து வெளிக்கொண்டு வந்த ஒரு நிலையில திரும்ப வந்து அதை மூடி மறைச்சு மறக்கிறதுக்கு வேலை செய்த அதே அரசுன்ற கைக்கு வந்து நீங்கள் திருப்பி போய் கொடுக்குறதா அதை நியாயப்படுத்தலாமா? நான் கேட்குறேன். செம்மணி வேறு, போர்க்குற்றங்கள் வேறு, இந்த காலப்பகுதியில் நடந்து இப்படி நடக்கணும், இது இப்படி நடக்கணும்னு இருக்க இயலாது. அனைத்துமே ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு நிலைப்பாடாக இருக்க வேணும். அது மிக முக்கியம். செம்மணி எந்த அளவுக்கு வந்து இன்றைக்கு முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது வந்து போர் நடைபெற்ற காலப்பகுதியில் வந்து நடைபெற்ற அநியாயங்கள் மட்டும் இல்லை, இனப்படுகொலை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து தமிழ் தேசத்துக்கு நடைபெறுகின்ற அந்த முழு அநியாயத்தை, முழு இனப்படுகொலைக்கான செயல்பாடுகளையும் வந்து ஒரு சந்தர்ப்பத்திலே வந்து முழுமையாக விசாரிக்கப்பட்டால் மட்டும்தான் உண்மையான அந்த யதார்த்தத்தை விளங்கி கொண்டு அந்த அடிப்படையிலே வந்து நடந்த ஒவ்வொரு சம்பவத்தையும் வந்து சரியாக வந்து கணக்கு போடலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஜனவரி பதினைஞ்சாம் தேதி வந்து அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் சிவில் சமூக அமைப்புகளும் செயற்பாட்டாளர்களும் வந்து கையொப்பமிட்டு ஐநா மட்டத்தில் தமிழ் மக்களுக்கு, தமிழ் தேசத்துக்கு நடைபெற்ற இனப்படுகொலை, மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள் போன்ற விடயங்களை எப்படி கையாளப்பட வேண்டும், விசேஷமாக மனித உரிமை பேரவை அஹ், ல இருக்கக்கூடிய பலவீனங்களை விளங்கி கொண்டு அதால் வந்து எங்களுக்கு நீதி கிடைக்க போகிற இல்லைன்னா ஸ்ரீலங்கா அரசனுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் வந்து அங்கே எதுவுமே நடக்க போகிற இல்லை, சம்மதம் இல்லாமல் அங்கே அஹ், மனித உரிமை பேரவையால் எதுவும் செய்ய முடியாது. ஆகவே அது குற்றவியல் நீதிமன்றம் அஹ், த்துக்கு வழங்கப்படணும் அல்லது ஒரு அஹ், குற்றவியல் தீர்ப்பாயம் உண்டு அஹ், இலங்கை தொடர்பாக வந்து உருவாக்கப்பட வேணும் அல்லது வந்து ஐசிஜே இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கு வந்து பாரப்படுத்தப்பட வேணும் என்ற அடிப்படையிலே அஹ், அஹ், ஒரு முழுமையான சர்வதேச விசாரணை தான் அவசியம் என்ற விஷயத்தை வலியுறுத்தி அந்த விசாரணையை உறுதிப்படுத்துவதற்கு தேவைப்படுகின்ற மேலதிகமான நடவடிக்கையில் வந்து நாலு கோட்பாடுகளாக வந்து நாங்கள் அஹ், முன்வைச்சோம். ஐநா மனித உரிமை ஆணையாளர் வந்து போன கிழமை இலங்கைக்கு விஜயம் செய்த பொழுது கட்சித் தலைவர்கள் அனைவரும் தமிழ்ச் தேசிய அரங்கிலே இருக்கக்கூடிய கட்சித் தலைவர்களுடைய கையொப்பங்களோடு அஹ், சிவில் சமூக அமைப்புகள் செயற்பாட்டாளர்களோடு அஹ், அவர்களுடைய ஒப்பந்தத்தோடும் அஹ், நாங்கள் ஒரு கடிதத்தை வந்து அஹ், ஐநா மனித உரிமை ஆணையாளரிடம் வழங்கினோம். அஹ், ஆனால் அதை அஹ், ஆணையாளரிடம் வந்து வழங்கி அடுத்த கிழமை அஹ், தமிழரசு கட்சியுடைய தலைவர் செயலாளர் வந்து அந்த கையொப்பம் இட்ட அஹ், கட்சிகளுடைய ஒரு தலைவராக வந்து சி வி கே சிவஞானம் ஐயாவும் இருந்தவர் அஹ், ஆணையாளரிடம் வழங்கின கடிதத்தில். ஆனால் அதே தமிழரசு கட்சியுடைய அதே தலைவரும் செயலாளரும் சேர்ந்து வந்து அஹ், செம்மணி விவகாரத்தில் வந்து அரசாங்கத்திடம் வந்து அஹ், அந்த விசாரணை நடத்துறதுக்குரிய அங்கீகாரத்தை கொடுத்து அதை மேலதிகமாக வந்து ஒரு சில சர்வதேச தரப்புண்ட கண்காணிப்போடு வந்து செய்கிறதுக்குரிய ஆலோசனைகளை வந்து அஹ், வழங்கியிருக்கிறார். ஆகவே இது நேருக்கு நேர் முரண்பட்ட நிலைப்பாடுகள். செம்மணியில் நடந்திருக்கிற இந்த அநியாயம் இதை மூடி மறைக்கிறதுக்குண்டு அஹ், ஸ்ரீலங்கா அரசு இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டு வேலை செய்த இடத்துல வந்து ஒரு தற்சயமாக வந்து வெளிவந்திருக்கின்ற இந்த ஆதாரங்களை திரும்ப வந்து ஸ்ரீலங்கா அரசுட கைக்கே வந்து கொடுத்து நீங்கள் எல்லாத்தையும் வந்து மூடி மறைக்கிறதுக்குரிய சந்தர்ப்பத்தை கொடுக்குறதா தான் இந்த கடிதம் இருக்குது. அப்போ இது இப்படிப்பட்ட தவறுகள் நடக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் வாரக்கிழமை அஹ், இறுதி சனி ஞாயிறு நாங்கள் இந்த கட்சித் தலைவர்கள் அனைவரும் கட்சித் தலைவர்களுடைய அஹ், கட்சித் தலைவர்களையும் அஹ், சிவில் சமூக செயற்பாட்டாளர்களையும் அஹ், மனித உரிமை அமைப்புகளையும் வந்து ஒரு இடத்துல வந்து சந்தித்து அஹ், நாங்கள் இந்த அஹ், ரெண்டாயிரத்தி ஓரா இருபத்தோராம் ஆண்டு ஜனவரி பதினைஞ்சாம் தேதி அஹ், எழுதின அந்த கடிதத்தை அஹ், எந்த விதமான அஹ், தவறும் இல்லாமல் அதை அதை மிக இறுக்கமாக மிக இறுக்கமாக அனைவராலையும் வந்து கடைபிடிக்கிறதுக்குரிய ஒரு அணுகுமுறையை அஹ், உறுதிப்படுத்துவதற்கு நாங்கள் இந்த அஹ், அஹ், இந்த அஹ், கூட்டம் ஒன்றுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். அஹ், நாங்கள் உத்தியோகபூர்வமாக வந்து எல்லா தரப்புகளுக்கும் வந்து அஹ், இதை விளங்கப்படுத்தி வந்து அஹ், எழுத்து மூலமாக வந்து நாங்கள் அஹ், இந்த கோரிக்கையை வந்து நாங்கள் அவர்களிடம் அனுப்புவோம். அஹ், மேலதிகமாக வந்து ஊடகங்கள் எ- என்னடா மக்களுக்கும் வந்து இந்த தெளிவு இருக்கணும்ன்றதுக்காக வந்து நாங்கள் ஊடகங்களையும் வந்து நாங்கள் தனியாக ஒன்றில் அஹ், சனி ச- இந்த கட்சி தலைவர்கள் எல்லாரையும் வந்து நாங்கள் சனிக்கிழமைண்டா ஊடகங்களை ஞாயிற்றுக்கிழமை இல்லாட்டி மாறி அஹ், நாங்கள் வார சனி ஞாயிறு வந்து நாங்கள் அஹ், அஹ், சந்திக்கிறதுக்கு நாங்கள் அஹ், விரும்புகின்றோம். அஹ், எங்களை பொறுத்தவரையில் வந்து இன்றைக்கு செம்மணி அஹ், ல வெளிவந்து இருக்கின்ற இந்த அஹ், விடயம் துடைய அஹ், பின்புலத்தை நாங்கள் சரியாக விளங்கிக் கொள்ளணும். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருந்து பொறுப்புக்கூறல் மனித உரிமை பேரவைக்குள்ளே வந்து முடக்கப்பட்டு அந்த பொறுப்புக்கூறல்ன்ற விஷயம் வந்து படிப்படியாக கரைச்சி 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 கடைசியில் வந்து ஒரு உள்ளக விசாரணைக்குள்ளே கொண்டு வந்து வந்து அஹ், முடக்கி முடக்குவதற்கான ஒரு நிலையில தான் செம்மணி வந்து இன்றைக்கு வந்து தற்சயமாக வந்து வெளிவந்து இருக்கின்றது. சரிண்ணே. ஆனால் செம்மணிக்கும் நீங்கள் ஜெனீவாவில் நடக்கின்ற அஹ், அந்த தீர்மானம் இதுவரைக்கும் நிறைவேற்றப்பட்டிருக்கிற தீர்மானத்துக்கும் இடையில ஒரு தொடர்பும் இல்லை. செம்மணி அதுக்குள்ளே வந்து வராது அப்படின்னு சொல்கிறேன். என்னடா அந்த தீர்மானம் வந்து வெறுமனே போகிற கடைசி கட்டங்களை மட்டும்தான் விசாரிக்கிறதுக்கு இருக்கு. ஆகவே இன்றைக்கு கிடைச்ச சந்தர்ப்பத்தில் வந்து இந்த செம்மணியும் வெளிவந்து இருக்கிற நிலையிலே ஒரு முழுமையான விசாரணை முழுமையான விசாரணை இலங்கையில் வந்து தமிழினம் இந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டதுக்கான அந்த முழு சரித்திரத்தையும் விசாரித்து அந்த இனப்படுகொலை என்றது வந்து வெறுமனே இந்த குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள்ள மண்- மட்டும் நடக்க இல்லை. நாற்பத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து திட்டமிட்ட வகையில் வந்து முதல்ல கட்டமைப்பு சார்ந்து பேந்த அதுக்கப்புறம் வந்து நேரடியாக வந்து அந்த இனப்படுகொலை மேற்கொள்ளப்பட்டது. ஆக அந்த முழு விஷயங்களையும் வந்து விசாரித்தால் மட்டும்தான் உண்மையான ஒரு முழுமையான நீதி நியாயத்தை வந்து நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். ஆகவே அவ்வகையான ஒரு அஹ், ஒரு அணுகுமுறையை உறுதிப்படுத்துவதற்காக தான் இந்த முயற்சி அஹ், நாங்கள் அஹ், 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 செய்கிறதுக்கு அஹ், அஹ், விரும்புகின்றோம். அதில் அனைவருடைய அஹ், ஒத்துழைப்பையும் அஹ், நாங்கள் வேண்டியிருக்கிறோம். விசேஷமாக வந்து அஹ், எந்த ஒரு கட்சியும் இந்த அணுகுமுறைக்கு இணங்கினதுக்கு பிறகு வந்து வேறுபட்ட நிலைப்பாடை வந்து எடுக்க கூடாது. ஒரு கடிதத்துக்கு வந்து கையொப்பமிட்டு வந்து அதுக்கு நேர்மாறான ஒரு நிலைப்பாட்டை வந்து அஹ், போன கூட தமிழரசு கட்சி எடுத்த மாதிரி வந்து தயவு செய்து வேறு எவரும் வந்து அஹ், அப்படி செய்யக்கூடாது என்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த இந்த முயற்சியை வந்து அவசரமாக வந்து செய்கிறதுக்கு அஹ், தீர்மானிச்சிருக்கிறோம்.